ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் கூட தியானிக்க எடுத்துக்கொண்ட வேத வசனமானது மத்தேயு புஸ்தகத்தில் எட்டாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்தான். ஆமென். நூற்றுக்கு அதிபதியானவன் தன்னிடத்திலே வேலை பார்க்கின்ற ஒருவனுக்கு பலவீனமுற்று நோய்வாய்ப்பட்டதனால் அவன் அவரை குணமாக்குவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே முதலாவதாக தன்னுடைய நண்பனை அனுப்பினார். இரண்டாவதாக அவரே நேரிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை குணமாக்கும்படி அவரிடத்திலே வேண்டிக் கொண்டான். முதலாவதாக இந்த இடத்திலே நாம் பார்க்க வேண்டியது நூற்றுக்கு அதிபதியானுடைய குண அதிசயங்களை நாம் கவனிக்க வேண்டும். அவன் நூறு பேர் கொண்ட சேனைகளுக்கு ஒரு அதிபதி, கமாண்டர், கேப்டன். அவன் சொன்னால் எல்லாரும் செய்ய வேண்டும். செய்யவில்லை என்றால் அவனுக்கு கடும் தண்டனை வழங்கப்படும். கிட்டத்தட்ட அவன் ஒரு சர்வாதிகாரியைப் போலவும் நூறு பேரும் அவன் அடிமைகளைப் போலவும் அந்த சர்வாதிகாரி என்ன சொன்னானோ அதை செய்ய வேண்டும். இப்படித்தான் ஆர்மியில் உள்ள ரூல். ஆகவே அதை நாம் கண்டிப்பாக அங்கே இருக்கிறவர்கள் ஃபாலோ பண்ண வேண்டும். அப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திற்கு தன்னுடைய நண்பனை அனுப்புகிறான். பின்பு தானே மீண்டும் வருகிறான். தனக்கே அதிகாரம் இருக்கும். தான் சொன்னால் செய், தான் சொன்னால் அதை நடப்பி என்ற அர்த்தத்துக்கு கட்டளையிடுகிறவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே அவருடைய கட்டளை எதிர்பார்த்து அவன் ஆண்டவரிடத்திலே வந்திருக்கிறான். என் வேலைக்காரன் சொஸ்தமாக்கும் என்ற வேண்டுதலோடு வந்திருக்கிறான். ஆமேன். ஆகவே தன்னை விடவும் ஆண்டவர் அதிகாரம் உள்ளவர் என்பதை அவன் இதன் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றான். இன்றைக்கு கிறிஸ்தவ பிள்ளைகளிடத்திலே இந்த எண்ணம் இருக்கிறதா? நம்மை விட ஆண்டவர் பெரியவர், நம்மை விட ஆண்டவர் அதிகாரம் உள்ளவர் என்ற எண்ணம் இருக்கிறதா என்றால் நிச்சயமாகவே கர்த்தர் நமக்காக அதிகாரத்தை பெற்றார். அந்த அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நாம் அதிகாரம் உள்ளவர்கள் என்ற எண்ணம்தான் இன்றைக்கு நம்மிடத்திலே மேலோங்கி இருக்கிறது ஒழிய, தேவன் நம்மை விட அதிகாரம் உள்ளவர் என்பதை புறஜாதிகள் ஏற்றுக்கொண்டாலும் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அதை ஃபாலோ பண்ணுவதில்லை, அதை பின்பற்றுவதில்லை. ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே தனக்குள்ள அதிகாரம் என்ன இயேசுவின் அதிகாரம் என்ன என்று அவன் உணர்ந்தான். தனக்கு எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனுடைய சரீரம் அவனிடத்தில் நோய் கட்டுப்படுகிறது என்பதை உணர்ந்திருக்கிறான். தனக்கு எப்படி வேலைக்காரர்கள் கீழ்ப்படிந்து தான் சொன்னதை செய்கிறார்களோ, தான் சொன்னதை அவர்கள் நடப்பிக்கிறார்களோ, அதே போல ஆண்டவர் அதிகாரத்திற்கு உட்பட்டதுதான் வியாதியும் மனுஷனும் என்பதை அவன் உணர்ந்தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவனுடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். அது அவருடைய தாழ்மையை காண்கிறது. அவர் நான் சொஸ்தமாக்குவேன், நான் வந்து சொஸ்தமாக்குவேன் என்று சொன்ன உடனேயே அவன் சொல்லுகிறான், நூற்றுக்கு அதிபதியானவன், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல, இங்கிருந்தே ஒரு வார்த்தை சொல்லும், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். ஆண்டவர் சொன்னால் போதும் என்று அவன் விசுவாசிக்கிறான். அந்த அளவுக்கு அவனிடத்திலே விசுவாசம் இருக்கிறது. ஆண்டவருடைய அதிகாரத்தை அவன் உணர்ந்திருக்கிறான். ஆண்டவருடைய குணநலன்களை அறிந்திருக்கிறான். ஆண்டவர் வருகிறேன் என்று சொன்னபோது இவனுடைய குணாதிசயம், நீர் வர வேண்டாம் ஆண்டவரே, என் வீட்டுக்கு நீர் வர நான் பாத்திரன் அல்ல என்று தன்னுடைய தாழ்மையை அவன் ஆண்டவரிடத்திலே காண்பிக்கிறான். ஒரு வார்த்தை சொல்லும் அவன் சொஸ்தமாகி விடுவான் என்று மூலமாக ஆண்டவரிடத்திலே உள்ள விசுவாசத்தை காண்பிக்கிறான். இவ்வளவும் நூற்றுக்கு அதிபதியானவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது இல்லை. அல்லேலூயா. ஆகவேதான் அவன் ஒன்பதாவது வசனத்தில் சொல்கிறான், நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டு இருக்கிற சேவகரும் உண்டு. நான் ஒருவனை போ என்றால் போவா போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் இதை செய்கிறான் என்றான். இயேசு அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை நோக்கி அவர் சொன்ன வார்த்தை. ஆகவே இங்கே நூற்றுக்கு அதிபதியான இடத்திலே காண்கிறோம், தனக்கு அதிகாரம் இருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை விட அதிகாரம் உள்ளவர் என்பதை அவன் இங்கே நமக்கு உணர்த்துகிறார். இரண்டாவதாக, ஆண்டவரிடத்திலே தாழ்மையாக இருக்க கற்றுக்கொண்டு அந்த தாழ்மையை கடைபிடித்து, நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும் என்று, ஆண்டவர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரனில்லை என்று சொல்வதன் மூலம் அவனுடைய தாழ்மையை காண்பிக்கிறார். நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னால் போதும் சொஸ்தமாவான் என்று சொல்வதன் மூலம் ஆண்டவரிடத்தில் வைத்திருக்கும் விசுவாசத்தை கா பார் நமக்கு காண்பிக்கிறார். ஆண்டவருடைய அதிகாரம் என்ன என்பதை உணர்ந்திருக்கிறார். யாவற்றையும், அதாவது இந்த இடத்திலே நூற்றுக்கு அதிபதியானவனுக்கு தனக்கு அதிகாரம் உள்ளது, தமக்கு இன உணர்வு உண்டு, செல்வ பெருக்கு, ஆளும் வர்க்கம், இவையெல்லாம் இருந்தும் இவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவனிடத்திலே தன்னை இப்படியாக தாழ்மையோடு கீழ்ப்படுத்துவதை இங்கே நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்தவத்திலே இன்றைக்கு சபைகளிலே இப்படி கீழ்ப்பட்ட சேவகன் இருக்கிறானா என்றால் நிச்சயமாக இன்றைக்கு இல்லை. தேவனுடைய சொல்லுக்கு வியாதி கட்டுப்படும், மனுஷன் கட்டுப்பட்டவன் என்பதை அவன் கட்டுப்பட்டதன் மூலமாக இந்த மூன்று காரியத்தை உணர்த்தினால் ஆண்டவர் அவனை குறித்து சொன்னதுதான் பத்தாவது வசனம். இயேசு இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு நமக்கு பின் செல்கிறவர்களை நோக்கி, இஸ்ரவேலுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆம், இந்த மூன்று காரியங்களை இன்றைக்கு கிறிஸ்தவரிடத்தில் இல்லாததினாலே, அந்த நாளிலே இஸ்ரவேலிடத்தில் இல்லாததினாலே ஆண்டவர் இஸ்ரவேலர்களை காட்டிலும் புறஜாதியான் விசுவாசிக்கிறான் என்ற சூழ்நிலை இன்றைக்கு புறஜாதியர்கள் ஆலய ஆலயத்துக்கு வராவிட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வணங்காவிட்டாலும் அவர்கள் நம்புகிறார்கள், விசுவாசிக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட நாம் எப்படி என்பதை நாம் நம்முடைய நடத்தையின் மூலம் நாமே அறிந்து கொள்ளலாம். நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா? தேவனுடைய அதிகாரத்துக்கு கட்டுப்படுகிறோமா? தேவனிடத்தில் உண்மையான விசுவாசம் வைத்திருக்கிறோமா என்பதை நாம் இன்றைக்கு உணர்ந்து நாம் அவைகள் இல்லாத பட்சத்திலே நாம் மனம் திரும்பிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் காலம் மிக சீக்கிரமாக இருக்கிறது அவருடைய வருகை. அந்த வருகையிலே நாம் அவரோடு இந்த மூன்று வித குணங்களும் இருந்தால்தான் மெய்யாகவே அவரோடு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதை உணர்ந்து இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, நூற்றுக்கு அதிபதியனுக்கு இருந்த குணாதிசயங்களைப் போல இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் குணாதிசயம் வேண்டும். இஸ்ரவேலர்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்பது, இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்பதை தான் தேவன் இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். ஆகவே நாம் பரிபூர்ண விசுவாசத்தை, உண்மையான விசுவாசத்தை தேவனிடத்திலே அர்ப்பணிப்போம். தேவன் வருகையிலே அவரோடு கூட நாம் இணைந்து கொள்வோம். கர்த்தர் தாமே தொடர்ந்து இப்படியாகவே எங்கள் ஆவி, ஆத்மா, சரீரம் குத்தமற்றதாக இருக்கும்படி காத்துக்கொள்ளும்படியாக எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.